Galaxon Power Tools வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து Powerhunda பிராண்டில் 801 model angle grinder 4 inch angle grinder 900 watts பவரில் இப்போ இன்றைக்கி ரிவ்யூ பார்க்குறோம். இது டேட்டா பிளேட் நீங்கள் பார்த்தது. இதில் ஜப்பான் டெக்னாலஜின்னு கொடுத்துருப்பாங்க. அது என்னென்னா, இதில் இருக்க அந்த பிவிசி பாடியெல்லாம் வெறும் பிவிசி மட்டும் இல்லாமல் ஃபைபர் மாதிரி ஒரு பொருள் கலந்த ஹீட் ரெசிஸ்டன்ஸ், அதிகமான ஹீட்டு தாங்கக்கூடிய வகையில் அதை தயார் பண்ணியிருப்பாங்க. அதனால் அது ஜப்பான் டெக்னாலஜின்னு நமக்கு அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதனால் லாங் டைம் யூஸ் பண்ணுறது, ஹீட்டுனால வந்து அந்த பாடி அலைன்மெண்ட் மாறி போகிறது, அதனாலே ஆர்மச்சூர்லாம் அடி வாங்குவோம். அந்த ப்ராப்ளம்லாம் அதில் வராது. இப்போ இது மெஷினில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்டில் வந்துடும், 4 இன்ச்சு சேஃப்டி கார்டு வந்துடும், ஒரு ஏபி வாசர் ரெஞ்ச் வந்துடும், அதோட ஒரு யூசர் மேனுவல். இப்போ இது டேட்டா பிளேட் 900 வாட்ஸ் பவர்னு காமிச்சிருக்காங்க. இது வந்து அந்த கார்பன் ஹோல்டர் மூடியை பார்த்தாவே தெரியும், அது வந்து 801 மாடல்ன்றது. இது அதே மாதிரி பேக் சைடில் சுவிட்ச் வச்சிடுறாங்க. பேக் சைடில் சுவிட்ச் இருக்குது. நிறைய லாங் டைம் வேலை பார்க்குறவங்களுக்கு கை அசந்துட்டு கட்டிங் வீல் பக்கத்தில் போயிடுறது, அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இது பேக் சைடு சுவிட்ச் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 801ஓட ஓல்டு மாடல். அந்த ஓல்டு மாடல் கியர் பாக்ஸ் வச்சுருக்கிறதுனால ஃப்யூச்சரில் நமக்கு ஏதாவது ரிப்பேர் வருது, கியர் பாக்ஸ் ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி ஒரு தேவை இருந்ததுன்னா இது ரொம்ப குறைவான விலைக்கு இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கும். இது 20 வருஷத்துக்கு மேலே இருக்க மாடலுங்கிறனால இந்த கியர் பாக்ஸு, ஆர்மச்சூர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக சின்ன கிராமத்தில் இருக்க சர்வீஸ் சென்டரில் கூட இதுக்குள்ள ஸ்பேர்ஸ் எல்லாம் நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும். அதே மாதிரி இது வந்து ஏபி வாசர் பாருங்கள், 4 இன்ச்சு ஏபி வாசர் போட்டிருக்கோம். ஏபி வாசரை திருப்பி போட்டு நம்ம 4 இன்ச்சு 5 இன்ச்சு ரெண்டு பிளேடுமே போட்டுக்கலாம். இதில் வர்ற பவர் கார்டு பார்த்தீங்கன்னா 3 மீட்டர் பவர் கார்டு, நல்லா ஹெவி டைப் கொடுத்துருப்பாங்க. பவர் ஹுண்டால எப்பயுமே பவர் கார்டு ப்ராப்ளமே வராது. இது வெல்டிங் பட்டறையில் ஸ்டீல் பாலிசிங் பண்ணுறதுக்கு, ஸ்டீல் கட் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி வுட் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வுட் பாலிசிங் பண்ணுறதுக்கு, வுட்டு சம்மந்தமான எல்லா வேலைக்குமே இந்த மிஷின் வந்து சூட்டபுளாக இருக்கும். அந்த மாதிரி வேலைக்கு தேவைப்படுறவங்க இதை எடுத்துக்கோங்க. இது ஓவர் வியூ காமிச்சிருக்கோம். மிஷின் பார்க்குறதுக்குமே நல்ல லுக் இருக்கும். அதே சமயத்தில் குவாலிட்டிலையும் எந்த வித குறைபாடு இல்லாத அளவுக்கு நல்ல பக்காவான மிஷின் இது. இது லாஸ்ட் 1.5 வருஷமாக நம்ம கஸ்டமர் எல்லோரும் கொடுத்துட்ருக்கோம். இந்த மிஷின் இப்போ நம்மகிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு முழுக்க இது கொரியர்லேயே அனுப்பி வைக்க முடியும். கொரியர் சார்ஜஸ் ஒரு 100 ரூபாய் கூடுதலாக வரும். இப்போ வந்து இதோட வாட்ஸ் உண்மையிலே 900 வாட்ஸ் வர வருதா அப்படின்னு பார்க்குறதுக்காக நம்ம சாம்பிளுக்கு ஓட்டி காமிக்கிறோம். நோ லோட் ஸ்பீடே 1 ஆம்பியர் 1.5 ஆம்பியர் வரை நமக்கு இது எடுத்துகிட்டு இருக்கு. ப்ராப்பராக 801 நார்மலாக 850 வாட்ஸுக்கு மேலே ஈஸியாக எடுத்துரும். இதுவும் அதே ஆரம்பிச்சு இருக்கிறதுனால வாட்ஸில் எந்த குறைபாடு இருக்காது. ஓகே, நமக்கு தேவைப்படுறவங்க நம்ம வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.